ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ரொம்ப நன்றிங்க. என்னோடய வீடியோவை பார்த்து சப்போர்ட் பண்ணுற எல்லா வியூவர்ஸ்க்குமே ரொம்ப நன்றி. என்னை ச சப்ஸ்கிரைபர் பண்ணவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. இந்த இடத்துல நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு வந்திருக்கோங்க. எங்கள் குலதெய்வ கோயில் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, திருமக்கோட்டையிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் உள்ளே வரணும். வயல் வயல் வழியாக தான் வரணும். அங்கே இருக்குது. என்னோடய குலதெய்வ பேர் கேட்டிங்கன்னா முன்னோடியான்னு சொல்லுவாங்க. இவங்க தான் எல்லா எல்லா தெய்வத்துக்குமே முன்னோடின்னு எங்கள் மாமனார் சொல்லுவார். சரி ஓகே, நம்ம போய் வெள்ளிக்கிழமையாக இருக்குது, நம்ம ஒரு கோயிலில் போய் விளக்கேத்தி வச்சுட்டு ஒரு போய் இந்த ஞாயிற்றுக்கிழம வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, கோயிலில் கிடா வெட்டு பூஜை நடக்குதுன்னு சொல்லியிருந்தார். சரி போய் அது என்னென்னு கேட்டுக்குவோம். என்ன நான் வேண்டியிருந்தேன், ஒரு கிடா வாங்கி விட்றேன்னு சொல்லி வேண்டியிருந்தேன். அதை வந்து எப்படி என்ன எங்கே அப்படின்னு சொல்லி கேட்கணுன்னு சொன்னார். சரி ஓகே, போய் கேட்டுட்டு அதையும் பேசிட்டு வருவோம்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. நான் இருக்கிறது மன்னார்குடிங்க. என் மாமனார் மாமியார் இருக்கிறது எங்கேன்னு கேட்டிங்கன்னா, அவங்க திருமக்கோட்டையில் இருக்காங்க. அவங்கள போய் அப்படியே அழைச்சிக்கிட்டு கோயிலுக்கும் போயாச்சு. கோயிலில் பூஜை நடக்கிறதுனால, ஞாயிற்றுக்கிழமை பூஜைங்கிறதுனால வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. மேலே பந்தல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரே சத்தமாக இருந்துச்சு. சரி ஓகே, ச சீக்கிரத்தில் சாமியை கும்பிட்டுட்டு நம்ம போயிடுவோம்னு சொல்லிட்டு போனோம். சாமியெல்லாம் கும்பிட்டாச்சுங்க. நல்லபடியாக கும்பிட்டாச்சு. எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பி போனோம்னா, நாங்கள் போய் ஒரு வீட்டுக்கு பேச போனோம். அவங்க வீட்டில் ஆள் இல்லை. சரி ஓகேன்னு போய் பார்த்தீங்கன்னா, பலாப்பழம்லாம் அப்படியே கீழே கையை வச்சாலே கீழே டச் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. சரின்னு அங்கே அந்த பலா மரத்தை மட்டும் ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு, சரி வந்தால் அது மாதிரி ஃபோன் அடிக்க சொல்லுங்கள், நாங்கள் வந்துட்டு போனோனுங்கிறத இன்ஃபார்ம் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். அந்த கிராமத்துலேருந்து வரவே மனசே வரலைங்க. அவ்வளோ ஆசையாக இருக்குது பார்க்கும்போது. வாசல்லே மாமரம், தென்னை மரம், இந்த காற்று, சரியான காற்று. என்ன தான் இருந்தாலும் கிராமத்து வாழ்க்கை கிராமத்து வாழ்க்கை தாங்க. அப்படியே வந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு கோயிலில், அங்கே திருமக்கோட்டை மாரியம்மன் கோயிலில் கும்பாபிஷேகம் நடந்து அபிஷேகம் ந பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி அதையும் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு சாமி எடுத்து கையெடுத்து கும்பிட்டுட்டு அப்படியே வந்தோம். அங்கே அன்னதானம் போட்டாங்க. சரி ஓகே, வந்தது வந்துட்டோம், அதையும் சாப்பிட்டுட்டு போயிடுவோம். கிடைக்க அன்னதானம்லாம் கிடைக்காது இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சாப்பிட்டுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்படியே வந்தாச்சுங்க. நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, வந்து குலதெய்வத்தை எப்பயுமே நம்ம சில பேர் சரி நம்ம மாமனார் மாமியார் இருக்கிற வரலும் அவங்க பார்க்கட்டுன்னு இருப்போம். நம்ம தனியாக இருக்கிறதுனால நம்மளும் கும்பிட்றது ரொம்ப நல்லதுங்க.